ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி மற்றும் பிடிஏ அப்பாயின்மெண்ட், முதல்வர் கையால் பணி நியமன ஆணை, முக்கிய அறிவிப்பு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த எஸ்ஜிடி மற்றும் பிடிஏக்கான நீதிமன்ற வழக்குகள்லாம் இருந்தது, அதெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்துருச்சு. ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர்களோட வழக்கு முடிவுக்கு வந்த சூழ்நிலையில் தற்போது முதல்வர் கையால் பணி நியமன ஆணை அப்படிங்கிற ஒரு தகவல், மிக மிக முக்கியமான தகவல் வந்து நமக்கு நம்ப தகுந்த இடத்துலேருந்து கிடச்சிருக்கு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுபடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிடி ஆர் பிஆர்டி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணியாளர்கள் கேஸ் போட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ அந்த ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணியாளர்களுக்கு பணி நியமனம் பண்ணிவிட்டு மற்ற இருக்கிற டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா பிரியாரிட்டி, அதாவது அவங்களோட மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா பிரியாரிட்டி கொடுத்து அவங்களுக்கு பணி நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தோன்னா இப்போ அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. பிடி பிஆர்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்குள் பணி நியமனம் பண்ண போகிறாங்க. சென்னையில் முதலமைச்சர் கையால் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட போ இருக்கிறது. அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதுதான் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். பிடி பிஆர்டிக்கு எஸ்ஜிடிக்கும் இதனை தொடர்ந்து கூடிய விரைவில் பணி நியமனம் செய்யப்படும். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்களும் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.